மாளிகையில் வசிக்கும் மன்னரை கூட மண் குடிசைக்கு தள்ளக்கூடிய வலிமை சனிக்கு உண்டு. சனி இறைவனையும் விட்டு வைப்பதில்லை என புராணங்கள் கூறுகின்றன. இப்படிப்பட்ட சனீஸ்வர பகவானின் தாக்கத்திலிருந்து விடுபட பரிகாரங்களை கடைபிடிங்கள், கஷ்டங்கள் விலகும். குறிப்பாக யாரையும் சனி என்ற வார்த்தையை சொல்லி திட்டாதீர்கள். நீங்கள் பயன்படுத்தும் செருப்புகளை அடிக்கடி மாற்றிவிடுங்கள். நம் வீட்டில் உள்ள முதியவர்களை திட்டவோ ஏளனமாக பார்க்கவோ கூடாது. அவர்களுக்கு உதவ நீங்கள் முன்வர வேண்டும். சனிக்கிழமை காக்கைக்கு எள் கலந்த சாதம் வைத்து பின்பு நீங்கள் உணவருந்த வேண்டும். தொழிலாளிகளின் மனதை காயப்படுத்தும் விதமாக நடந்து கொள்ளாதீர்கள். முடிந்தால் அவர்களுக்கோ இல்லை அவர்களது குடும்பத்தினருக்கோ நீங்கள் உதவலாம். திருநள்ளாறு தீர்த்தத்தில் நீராடினால் ஏழரை சனி பாதிப்பிலிருந்து தப்பிக்கலாம். அனுமனை வழிபடவும் அனுமன் துதிகளை கூறவும் விநாயகர் வழிபாடு மேற்கொள்வதும் நல்லது. தியானம் செய்யுங்கள். கிராம காவல் தேவதைகளை வழிபடுங்கள். வாராகி வாராக மூர்த்தியையும் வழிபடலாம். சமையலுக்கு நல்லெண்ணெயை மட்டுமே உபயோகிங்கள். கருப்பு நிறத்தை தவிர்த்து நீல நிற ஆடை அணிகலன்களை அதிகம் உபயோகிங்கள். பரம ஏழைகள் மற்றும் உடல் ஊனமுற்றவர்களுக்கு முதியவர்களுக்கும் பழைய பொருட்கள் மற்றும் இரும்பு தானம் செய்யலாம். அகத்திக்கீரை, பாகற்காய் அதிகம் உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். நல்ல எண்ணெய், எள், கடுகு, சமையல் பாத்திரங்கள், அடுப்பு போன்றவற்றையும் குடை, செருப்பு, நீல மலர்கள் ஆகியவற்றையும் ஏழைகளுக்கு தானம் செய்யுங்கள். சனிக்கிழமைகளில் விரதமிருந்து சிவன் கோவிலில் நவகிரக சன்னதியில் உள்ள சனீஸ்வர பகவானை அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபமேற்றி வழிபடுங்கள். மேற்கூறிய அனைத்தையும் ஏழரை சனி உள்ள காலம் வரை கடைபிடியுங்கள். சனீஸ்வர பகவான் உங்கள் மீது கருணை மழை பொழிந்து காப்பாற்றுவார்.